இது என்னங்க நீங்க உத்தரவு பெற்றுன்னு ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு நீங்களா பெருசா ஏதாவது கதை விடுறீங்களா அப்படின்னு சில பேர் கேட்பான்.
உம் என்ன மாதிரி பொருள் அப்படின்னு
கடவுள் மறுப்பாளர் கேட்பான், இது ஏதோ வந்து இவங்களுக்குள்ள அதை பேசி வச்சுட்டு பண்றாங்க.
நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. கைலாசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் யுத்தத்துக்கு போகின்ற பொழுது அந்த மேருமலையை வந்து தூக்கி சுமந்து வில்லா வளைச்ச பொழுது அதனுடைய ஒரு துளி, ஒரு துகள் விழுந்த இடம்தான் இந்த சிவன்மலை தலம் அப்படிங்கிறது பெரும்பாலான எல்லா ஊர்லயும் நம்ம கோவிலுக்கு போனோம்னா முதல்ல pillaiyar க்கு கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக அப்படின்னு சொல்லி பாடுவோம். ஐந்து கரத்துல சொல்லி பாடுவோம். pillaiyar க்கு தான் முதல் வணக்கம். இது மற்ற எல்லா திருக்கோயில்லையும். ஆனா சிவன்மலை முருகன் கோயில்ல ரொம்ப வித்தியாசம் என்னன்னா, ஜுரம் வந்துருச்சுங்க அப்படிம்போம்ல, இந்த ஜுரத்துக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆமா, ஆமா, மருந்து சாப்பிடணும்.
மருந்து சாப்பிடுவோம், ஒரு வைத்தியர்கிட்ட போவோம்.
ஓ
ஆனால் நோய் தீர்க்கக்கூடிய கடவுளாக, இந்த ஜுரங்களை காய்ச்சலை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுளாக, மருத்துவராகவே அங்க ஒருத்தர் இருக்கிறார். எங்க? சிவன்மலை கோயில்ல. அந்த சுவாமியுடைய திருநாமம் அருள்மிகு.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் உங்களுடைய பதிவுகள் எல்லாமே என்னன்னா தெய்வம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்ற ஒரு அழுத்தமான ஒரு பதிவா தான் இருக்கு. தெய்வம் வந்து ஸ்ட்ரெயிட்டா வராது, மனுஷ ரூபத்திலேயோ இல்ல சில சிம்பிள்ஸ் ஆர் சில விஷயங்கள் மூலமா நமக்கு தெரிவிப்பாங்க அந்த தெய்வம் இருக்கு, நம்மளை காப்பாத்துறாங்கன்னு. அப்படி சொல்லக்கூடிய நிகழ்வு இருக்கிற ஒரு இடத்த பத்தி தான் இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்க போறோம். நாங்க ஒரு ஆர்வமா இருக்கோம். சோ அந்த வகையில இன்னைக்கு நேயர்களுக்காக எந்த கோவிலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம்?
வெற்றிவேல் அது வீரவேல், சுற்றி நிற்கும் பகையருக்கும் அந்த சுந்தரவேல், தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் சக்திவேல் அப்படிங்கிறது போல முருகப்பெருமானுடைய அருட்தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அருள்மிகு சிவன்மலை ஆண்டவரை பற்றியான ரொம்ப சுவராசியமான அங்கே நடந்த அருள் விஷயங்களை இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க விரும்புறேன் உங்கள்கிட்ட.
அதாவது இந்த சிவன்மலை ஆண்டவர்னா அந்த வருடா வருடம் அந்த ஒரு பெட்டியில ஒரு விஷயங்கள் இருக்கும், அது மக்களுக்கு தெரிவிக்கப்படும். அந்த கோவிலை பத்தி தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிச்சயமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பதிவா தான் இருக்கும்னு நம்புறோம். போயிடலாம்.
இந்த சிவன்மலை திருத்தலம் வந்து நம்ம திருப்பூர் காங்கேயத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தலம். ஒரு மிகப்பெரிய சிவவாக்கிய சித்தர் தவம் செய்த ஒரு திருத்தலம் அந்த கோயில். மலை மேல் இருக்கக்கூடிய அற்புதம். எப்படி பழனி மலை வந்து உயரத்துல இருக்கிறாரோ அதே போல இந்த சிவன்மலையில உச்சியில இருந்துட்டு சாமி வந்து காட்சி கொடுக்கிறார், அருள் கொடுக்கக்கூடியவர். சிவாச்சலமூர்த்தி. அச்சலம்னாலே மலைன்னு அர்த்தம். அருணாச்சலம்.
அருணமலை திருவண்ணாமலை, அது மாதிரி சிவன்மலை சிவாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு மரபு இருக்கு. சிவபாக்கியர் அங்க தவம் செஞ்சதாகவும், கைலாசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் யுத்தத்துக்கு போகின்ற பொழுது அந்த மேருமலையை வந்து தூக்கி சுமந்து வில்லா வளைச்ச பொழுது அதனுடைய ஒரு துளி, ஒரு துகள் விழுந்த இடம்தான் இந்த சிவன்மலை தலம் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களுடைய நம்பிக்கை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னை தமிழகத்தில் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு அருளாளன் யாரு? நம்ம சிவன்மலை முருகப்பெருமான். எல்லா ஊர்லயும் நம்ம கோவிலுக்கு போனோம்னா முதல்ல pillaiyar க்கு கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூபலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக அப்படின்னு சொல்லி பாடுவோம். ஐந்து கரத்தன்னு சொல்லி பாடுவோம். pillaiyar க்கு தான் முதல் வணக்கம். இது மற்ற எல்லா திருக்கோயில்லையும். ஆனா சிவன்மலை முருகன் கோயில்ல ரொம்ப வித்தியாசம் என்னன்னா, இங்க முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கு, முருகனுக்கு தான் அங்க முதல் வழிபாடு. கருவறையில வள்ளி தெய்வ யானையோடு காட்சி கொடுக்கக்கூடிய எங்க கந்த கடவுள் அந்த சிவாச்சலமூர்த்தி சிவன்மலை ஆண்டவருக்கு தான் முதல் பூசை. நீங்க மற்ற கோயில்லாம் பார்த்திருப்பீங்கம்மா, நவக்கிரகங்கள், இந்த ஒன்பது கோள்கள் இருக்கக்கூடிய அந்த நவக்கிரகங்களுடைய சந்நிதி இருக்கும். நவக்கிரகங்கள் எப்படி இருக்கும்?
ஒன்னொன்னு பாத்துக்காது, எதுவுமே நவகிரகம் மாதிரி
ஒவ்வொன்றும் ஒரு திசையை பார்த்துருக்காங்க. பழமொழி சொல்லுவாங்க, எப்பா இவங்க என்னடா நவக்கிரகம் மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் ஒருத்தன் பார்த்துக்க மாட்டேங்கிறான், ஒருங்கிணைப்பு இல்லாம இருக்கு, ஒத்துமை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு கோஆர்டினேஷனே ஒற்றுமையே இருக்காது.
ஆனா இந்த சிவன்மலையில என்ன நடக்கும்னா, சூரிய பகவானை நோக்கியே அனைத்து கிரகங்களும் இருக்கும்.
ம்.
குரு பகவான் வேற இருப்பார். ரொம்ப வித்தியாசமான விசேஷமான இந்த தலம். உடனே சூரிய பகவானை நோக்கியே எல்லா கிரகங்களும் நீங்க எதுவும் அரசியல் பார்வையா பார்க்க கூடாது. இந்த தலத்துல உள்ள பெருமையை நான் சொல்றேன். நவக்கிரகங்கள் அப்படி வித்தியாசமா இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த முருகப்பெருமானுடைய சந்நிதிக்கு இடதுபுறத்துல உள்ள நுழைஞ்சு இடதுபுறத்துல கைலாசநாதர், ஞானாம்பிகை, அந்த தெய்வத்தினுடைய சந்நிதிகள், சிவனும் அம்பாளும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இப்ப தமிழ்ல காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆஹ் சாதாரண வழக்கத்துல என்ன சொல்லுவோம்? பிள்ளைக்கு என்னாச்சுப்பா அப்படின்னா ஜுரம் வந்துருச்சுங்க அப்படிம்போம்ல.
ஆமா ஆமா,
இந்த ஜுரத்துக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க?
மருந்து சாப்பிடணும்.
மருந்து சாப்பிடுவோம், ஒரு வைத்தியர்கிட்ட போவோம்.
போ
ஆனால் நோய் தீர்க்கக்கூடிய கடவுளாக, இந்த ஜுரங்களை காய்ச்சலை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுளாக, மருத்துவராகவே அங்க ஒருத்தர் இருக்கிறார். எங்க? சிவன்மலை கோயில்ல. அந்த சுவாமியுடைய திருநாமம் அருள்மிகு ஜுரகரேஸ்வரர், ஜுரகரேஸ்வரர் அப்படின்னு விசேஷம்.
ஜுரகரேஸ்வரர். ஆ ஓ, ஃபீவர் ஜுரம் வந்தா அந்த சாமியை போய் நம்ம வழிபடலாம்.
இப்படி ஒரு சந்நிதி இருக்கு, வழிபடணும். ஜுரலோக நாயகின்னு அம்பாள் பேர், ஜுரகரேஸ்வரர், ஜுரலோக நாயகி.
ம். ஜுரலோக நாயகி.
இந்த பெரிய டெங்கு போன்ற அந்த பெரிய காய்ச்சல் வந்ததுல, பெருங்காய்ச்சல் வந்த பொழுதுதான் அங்க போய் வேண்டிக்கிட்டாங்க. இதே போல இந்த ஜுரகரேஸ்வரர் சுவாமி திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல இருக்கு சந்நிதி. அதே ஜுரகரேஸ்வரர் சந்நிதி வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கு. சின்ன சின்ன உபசந்நிதி நம்ம போவோம், பெரிய சந்நிதியை பார்ப்போம், சாமி விடுவோம், ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு வந்துருவோம். அப்படி அல்ல, அங்க பெரிய தீராத கஷ்டம் அந்த ஜுரம் வந்துச்சுன்னா அங்க போய் அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வந்து பிரசாதமாக நெய்வேத்தியமாக என்னன்னா சுத்தான்னம், வெறும் சாதம் மிளகு ரசம் வச்சு அங்க படைச்சிட்டு அதை சாப்பிடணுங்கிறது ஐதீகம். அதனால்தான் நம்ம கிராமத்தோட சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்துருச்சா டேய் சாப்பாடையும் ரசம் வச்சு சாப்பிட எல்லாம் சரியா போடுவாங்க.
மிளகு ரசம். ஆமா
எப்படி மக்களுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வ வழிபாடு இருக்குங்கிறத இந்த சூழல் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால ஜுரகரேஸ்வரர் ஜுரலோக நாயகனுடைய சந்நிதி இருக்கு. நார்மலா பார்த்தோம்னா ஒவ்வொரு கோவில்கள்லையும் சப்த கன்னிமார் அப்படிம்பான், ஏழு கன்னியர்கள் கோவில் இருக்கக்கூடிய மரபு தான் இருக்கும்.
ஆமா, கன்னியர்.
ஆனா சிவன்மலையில வந்து ரொம்ப விசேஷமாக என்ன இருக்குன்னா ஒன்பது தாய்மார்கள் இருக்காங்க. அந்த முருகப்பெருமானுடைய யுத்தத்திற்கு, அந்த போர்க்களத்திற்கு சேனைகளோடு தளபதிகளாக வந்த ஒன்பது வீரர்கள், நவவீரர்கள் சொல்லக்கூடிய ஒன்பது வீரர்கள், அந்த வீரவாகு தேவர் உள்ளிட்ட ஒன்பது வீரர்களுடைய சந்நிதி அங்க இருக்கு. அவர்களுடைய தாயாராக இருக்கக்கூடிய இந்த ஒன்பது பெருந்தேவியருடைய சிலையும் அங்க இருக்கு, திருமணியும் அங்க இருக்கு. இது மற்ற கோவிலில் இல்லாத விசேஷமானது, அதிசயமானது.
இந்த வீரபாகுங்கிறது வந்து முருகனுடைய அந்த படை தளபதி மாதிரி இருப்பார்.
படையில இருந்த தளபதி, அந்த சேனைகளுடைய தலைவனாக அவர் இருப்பார்.
ஆஹ் அசுரனை அழிக்கிறதுக்கு அவர் தான் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போனார்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
கிழக்கு பார்த்த சனீஸ்வர பெருமானுடைய சந்நிதி இருக்கு. இப்ப யாருக்காவது சனிதோஷம் ஆஹ் அந்த சரிப்படுத்தணும் அந்த கிரகத்துக்கு, இப்ப எல்லாரும் திருநள்ளாறு போறது மாதிரி இந்த திருத்தலத்திற்கு வந்தாலும் அதற்கான என்ன பரிகாரமோ பிராயச்சித்தமோ அது செய்யலாம். வழிபாடு செஞ்சா நன்மை நடக்கும். அந்த எள்ளு வாங்கி தலையை சுத்தி விளக்குல போட்டுட்டு வரக்கூடிய வேலை அங்க இருக்கு. இந்த தலத்துடைய விருட்சமாக துரட்டி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு.
துரட்டி மரம்.
துரட்டி மரம் இந்த தலத்துடைய தல விருட்சம்.
உம்
இது எல்லாம் இருந்தாலும் எவ்வளவு ஆண்டு பழமையானது இந்த கோயில்? ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையுடையதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மரங்கள் தான் சாட்சி.
ஆமா, நிச்சயமா.
பெரிய மரம், கட்டி அணைக்க முடியாத ஒரு மரம். சோ இந்த மதத்திற்கும் மரத்திற்கும் இயற்கைக்கும் வழிபாட்டிற்கும் சம்பந்தமுடையதாக இருக்கக்கூடியது எது? நம்முடைய திருக்கோவில்கள் தான். இந்த சிவன்மலை ஆண்டவர் ரொம்ப விசேஷமானவர்கள். உலகியல் மாற்றங்களை எப்படி ஒரு நாளைக்கு ஒரு மழை வரப்போது, இந்த வானிலையில ஒரு மாற்றம் வருதுன்னு சொன்னா வானிலை முன்னறிவிப்பு மாதிரி இந்த உலகியல் மாற்றங்களை முன்னறிவிப்பு செய்யக்கூடிய மூர்த்தியாக எங்களுடைய முருகப்பெருமான் கந்த கடவுள் இருக்கிறார். அங்க ஒரு உத்தரவு பெட்டின்னு இருக்குமா. அந்த உத்தரவு பெட்டியில அந்த கோவிலை பற்றி அறியாதவர்கள், அந்த தலம் எங்க இருக்கிறது என்று தெரியாதவர்களுக்கு எம்பெருமான் காத்து நிற்கும் எங்களுடைய கந்த கடவுள், முருகப் கடவுள், சிவன்மலை ஆண்டவ பெருமான் கனவுல போய் சாமி சொல்லும்.
கனவுல போய்
கனவுல போய் சொல்லுவார். இது எவ்வளவு பெரிய உளவியல் பாருங்க, எவ்வளவு பெரிய அறிவியல் பாருங்க.
நிச்சயமா.
அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியாது, அப்படி ஆளுகளுக்கு போய் சாமி சொல்லும். என்ன சொல்லுவாரு உத்தரவு? ஒரு முறை உத்தரவுக்கு யாரோ ஒருத்தர் வர்றார். உடனே உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைக்கிறாங்களோ அந்த விஷயம் வந்து ஒன்று அந்த உலகியல் சார்ந்த சூழல்ல ஒண்ணு பெருசா இருக்கும், இல்லைன்னா அது குறைவா இருக்கும். ஒண்ணு மிகும் அல்லது குறையும். இது என்னங்க நீங்க உத்தரவு பெட்டின்னு ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு நீங்களா பெருசா ஏதாவது கதை விடுறீங்களா அப்படின்னு சில பேர் கேட்பான்.
உம் என்ன மாதிரி பொருள் அப்படின்னு
கடவுள் மறுப்பாளர் கேட்பான், இது ஏதோ வந்து இவங்களுக்குள்ள அதை பேசி வச்சுட்டு பண்றாங்க.
நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. இப்ப நான் வந்து உண்மையாகவே என்னுடைய கனவுல முருகப்பெருமான் சிவன்மலை ஆண்டவர் வந்து ஒரு பொருள் வைக்க சொல்றாரு. உதாரணமா இந்த நோட்டை வைக்க சொல்றாருன்னு வச்சுக்கோங்க.
உம்
உண்மைக்கே சொன்னார்னா சாமி இந்த உத்தரவு பெட்டி போகாது, உடனே போகாது. இதை கோயில் நிர்வாகத்தை சொல்லிட்டு sivan அந்த முருகப்பெருமானுடைய சிவன்மலை ஆண்டவருடைய சந்நிதிக்கு முன்னாடி உத்தரவு வந்திருக்கு முருகான்னு சொல்லி பேப்பர்ல பூ மடிச்சு போட்டு மூன்று முறை உத்தரவு வந்தால் ஒழிய இந்த பொருள் நான் கொண்டு வந்த பொருள் அந்த உத்தரவு பெட்டி போகாது. சில பேர் பொய் சொல்லலாம்ல, என் கனவுல முருகன்
நிச்சயமா யாராவது ஒருத்தர் வந்து ஒரு இதுக்காக பிற அவங்க வந்து வெளியில தெரியணுங்கிறதுக்காக முருகர் என்கிட்ட இதை வைக்க சொன்னாரு அதை வைக்க சொன்னாரு பொய் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
பொய் சொல்ற, ஆனா அங்க பொய் சொன்னாலும் அங்க பலிக்காது. சாமியுடைய பேரருள் முன்னாடி இவன் பொய் வந்து ஒண்ணும் இல்லாம போயிடும்.
கண்டுபிடிச்சிருவாங்க, பலிக்காது. உம்
ஒரு முறை என்ன பண்றாங்க, நான் இந்து தமிழர் கட்சி தலைவர், நான் முருக வழிபாடு வேல் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னொரு அமைப்புல இருந்து வெளியில வந்து இப்படி ஒரு இயக்கம் கட்டணும்னு சொல்லி என்னுடைய அண்ணன் ஜோதிட ராஜாராம்னு ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேட்கிறேன், இந்த மாதிரி நான் வெளியில வரணும்னு நினைக்கிறேன், ஒரு புதிய இயக்கம் கட்டி அமைக்கலாம்னு சொல்றேன், வேல் வழிபாடு முருகன் சார்ந்த விஷயம்னு சொல்லி கேட்ட பொழுது நீங்க பண்ணுங்க ரவி அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் சொல்றேன், வெளியில வர்றேன்.
ஆமா,
நான் முகநூல்ல பார்க்கின்ற பொழுது வந்த உத்தரவு பொருள் வேல்.
வேல். ஆஹ்
இப்பொழுது வேல் தான் உத்தரவு. இந்த ஐந்து மாறி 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 வரும்
ஓகே, ஒரே ஒரே பொருள் தான் வருமா இல்ல வேற வேற பொருள் மாறும்? என்ன மாதிரி பொருட்கள் வர வாய்ப்பு இருக்கு?
சொல்றேன். ஒரு முறை உத்தரவுல வந்து தண்ணி வச்சாங்க ஒரு குடத்துல.
ம் ம்
தண்ணி வச்ச பொழுது சுனாமி வந்தது.
ஓகே,
ஒன்று மிகும் அல்லது குறையும், நான் சொன்னேன்ல, சுனாமி வந்தது. ஒன்று நன்மையா இருக்கும் அல்லது தீமையா இருக்கும். அதே போல இந்த கணக்கு நோட்டு, பேரேடுன்னு சொல்லுவோம்ல, கணக்கு நோட்டு வைக்கிறாங்க. கனவுல வந்து ஒருத்தருக்கு கனவுல வந்து சொல்லுது, உத்தரவாகுது வச்சுறாங்க. இந்த கணக்கு நோட்டு வைத்த நேரம்தான் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு புதிய நோட்டு டிமானிட்டைசேஷன் சொல்றதுல அது நடந்தது அப்பதான்.
டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாரு. ஆமா ஆமா ஆமா. ஓகே.
துப்பாக்கி கனவுல வந்துச்சுமா, துப்பாக்கி கனவுல வந்து அது உத்தரவாகி பெட்டியில துப்பாக்கி வச்சாங்க.
ம்
துப்பாக்கி வச்ச நேரம் தான் கார்கில் யுத்தம் நடந்துச்சு.
சோ இது முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு மாதிரி தெரிவிக்கப்படுது.
அறிவிப்பு, வாழ்க்கை முன்னறிவிப்பு, வானிலை முன்னறிவிப்பு மாதிரி வாழ்க்கை முன்னறிவிப்பு இந்த உலகுக்கு சொல்லுது.
வாழ்க்கை முன்.
அதே போல என்னாச்சுன்னா, ஒரு முறை செயின், இரும்பு சங்கிலி உத்தரவு பொருளாச்சு. அந்த உத்தரவு பொருள் வந்த பொழுதுதான் முன்னாள் முதல்வராக தமிழ்நாட்டில் இருந்தவங்க, அவங்களுக்கு உற்ற துணையாக இருந்தவங்கெல்லாம் சிறைக்கு சென்ற சம்பவம் அப்பதான்.
ஓகே.
காங்கிரசுடைய கொடி வந்தது, இந்திரா காந்தி அம்மையார் சுடப்பட்டார். எம்ஜிஆர் ஐயா அமெரிக்காவில் வைத்தியத்துக்கு போன பொழுது உத்தரவானது. இப்படி ஒவ்வொரு சூழலுக்கு மஞ்சள் வச்சாங்கம்மா, மஞ்சள் உத்தரவாச்சு.
ம் ம் ம்
மஞ்சள் உத்தரவான பொழுது தங்கத்தை விட விலை வசதியா இருந்துச்சு மஞ்சள். ஆமா, ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு வந்து கனவுல வந்து சொல்லுது முருகன், போ இன்னார் வீட்டுக்கு போ, அங்க ஒரு மாலை இருக்கு, நீ வாங்கிட்டு வந்து உத்தரவு வைன்னு சாமி சொல்லுது. அந்த நபர் யாருன்னு தெரியாது, சாமி சொல்லுது, அந்த நபர் போறார்.
போய் அவர் வீட்டை தட்டுறாரு. ஐயா, எனக்கு கனவுல வந்து சாமி சொல்லுச்சு, முருகர் சொன்னாரு, உங்களுடைய வீட்டுல உங்ககிட்ட ஒரு முக ருத்ராட்ச மாலை நூத்தி எட்டு கொண்டது உங்கள்கிட்ட இருக்கா, சாமி வாங்கிட்டு வர சொல்லுச்சு. எப்படி இருக்கும்?
ஆச்சரியமா இருக்கும், வியப்பா இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிறது எப்படி அவங்களுக்கு தெரியும்?
முன்ன பின்ன தெரியாதுமா, அவர் யாரு இவர் யாரு. ஆனால் அதே போல வாங்கிட்டு போய் உத்தரவு வச்சாங்க. அவ்வளவு அற்புதமானது அந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். நிறைய சேவல்கள் காணிக்கையா விட்டுருப்பாங்க. அதை சுற்றிலும் ஒன்பது நவக்கிரகத்துக்கான கோவில்கள் இருப்ப மாதிரி ஒன்பது முருகன் திருத்தலங்கள் இருக்கு சிவன்மலை ஆண்டவர் சுத்தி. கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி எட்டு படிகள் அங்க அந்த கோவில்ல இருக்கு. படியேறியும் போகலாம், வாகனத்திலையும் மேல வரைக்கும் போகக்கூடிய நானூத்தி தொண்ணூத்தி ஆறு படி இருக்கு அந்த கோவில்ல. நான் படியேறி வரக்கூடியவங்க ஏறி வரலாம். அதே போல அந்த அந்த கோவிலை சுற்றி காளியனுடைய காளியனுடைய தெய்வத்துடைய சந்நிதிகள்லாம் இருக்கு. நான் முக்கியமாக இந்த தலத்துக்கு வரக்கூடிய பெரியவங்கள்ட்ட வேண்டுவது, உங்களுக்கு இப்ப நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருப்பாங்க.
பிரச்சனையாவே இருக்கு. உம்
அவங்க எல்லாம் வந்து இங்க வழிபாடு செய்யணும், பிரார்த்தனை செய்யணும், தொழில் அபிவிருத்தி. அது மட்டுமல்லாது பெரிய ஆசைகள் இருக்கும், அவன் மனசுக்குள்ள இருக்கும், அவனுக்கான வழி தெரியாது, குழப்பத்துல இருப்பாங்க. அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய மனிதருடைய குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய, நல்வழி காட்டக்கூடிய, நம்முடைய வழித்துணை கடவுளாக இருக்கக்கூடிய, வாழ்க்கை துணை கடவுளாக இருக்கக்கூடிய சிவன்மலை ஆண்டவர்கிட்ட எல்லாரும் வேண்டிப்போம், நல்லது நடக்கும். நிறைய வாழ்க்கையில நன்மை செய்யக்கூடிய ஒரு மூர்த்தி கருணாமூர்த்தி சிவன்மலை ஆண்டவர். அவருடைய தலத்துக்கு போவோங்கிறது இன்றைய செய்தி.
நிச்சயமா. இந்த பெட்டியானது, இந்த வரக்கூடிய உத்தரவு எந்த மாதத்துல வைக்கக்கூடியது, இதை பத்தின தகவல்?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஓகே.
இன்னைக்கு ஒரு பொருள் உத்தரவாகும், ஒரு அஞ்சு நாள் கழிச்சு யாரோ ஒருத்தருடைய கனவுல உத்தரவு வந்துச்சுன்னா உத்தரவு பொருள் மாறப்படும்.
ஆ சோ அது வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு ரெண்டு ஆ ஆ
பெர்மனண்டா இத்தனை மாசம் இவ்வளவு அப்படின்லாம் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு உத்தரவு வரலாம் முருகப்பெருமான் கனவுல வந்து, நாளைக்கு தம்பிக்கு வரலாம்.
சோ அதையும் கிராஸ் செக் பண்ணுவாங்க, உண்மையிலேயே கடவுள் கொடுத்த உத்தரவு தானா அப்படின்னு சொல்லி.
கடவுள் கொடுத்த உத்தரவான்னு அவருடைய திருச்சந்நிதி முன்பாக நம்முடைய உத்தரவு பொருளை வச்சு அவர்கிட்ட பூ எடுத்து மூன்று முறை அந்த பூ வந்தா மட்டுமே அந்த உத்தரவு செல்லும்.
ம் ம்
இல்லைன்னா முருகன்ட்ட நீ என்கிட்ட சொல்லலாம் பொய், உங்கள்கிட்ட சொல்லலாம் பொய், முருகப்பெருமான்ட்ட யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி எந்த பக்தரும் வரப்போறது இல்லை. முருகப்பெருமான்கிட்ட உண்மையா இருக்கும், உண்மையின் வடிவம் அவன். ஏன்னா பொய் சொன்னா தெரியும் அவங்களுக்கு.
ஆமா ஆமா.
அதனால அப்படியெல்லாம் மக்கள் யாரும் கிடையாது, பக்தர்கள் கிடையாது. அந்த பகுதி மக்களுடைய வாழ்க்கை வளம் செழிக்க பெரிய அந்த சிவவாக்கிய சித்தர் வந்து அருள் செய்த இடம், தவம் செஞ்ச இடம், மகான்களும் ரிஷிகளும் பூசித்த ஒரு திருத்தலம், முதல் வணக்கம் முருகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல தலம், ஜுரங்களை தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலம், தொழில் வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல தலம், சனியினுடைய கோபங்கள் தீரணும்னு சொன்னா அவற்றை போய் வழிபட வேண்டிய ஒரு திருத்தலம் சிவன்மலை திருத்தலம். சிவன்மலை செல்வோம், முருகனை தரிசிப்போம்.
அருமை அருமை. அதாவது இந்தியா முழுவதுமே வந்து நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கு. இதுல முக்கியமா இந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும்போது கோவில்களுக்கே சிறப்பான ஒரு இடம்ன்றது தமிழ்நாடு.
அதுலயும் இந்த மாதிரி பொக்கிஷம் நிறைந்த கோவில்கள் இன்னும் நிறைய பேருக்கு வெளியில தெரியாம இருக்கு. சோ இந்த பதிவு மூலமா நிறைய தெரியணும். அந்த கோவில்லையும் போய் அங்க இருக்கிற ஆசீர்வாதங்களை மக்கள் வாங்கணும் அப்படிங்கறதுதான் எங்களுடைய நோக்கமே. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம்.
ரொம்ப நன்றி.